திருமங்கலம் அருகே ஆண்களை சமைத்து ஆண்களை உண்ணக்கூடிய கோவில் திருவிழா. 100க்கும் மேற்பட்ட கருப்பு ஆடுகளை பலியிட்டு 10,000க்கும் மேற்பட்டோருக்கு சாதி மத பேதமின்றி பரிமாறி அசைவ விருந்து. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே சொரிக்காம்பட்டி கிராமத்தில் உள்ள பெருமாள் கோவில்பட்டி பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீ கரும்பாறை முத்தையா சாமி திருக்கோவில் உள்ளது. இக்கோவிலில் சாமிக்கு உருவம் கிடையாது. அங்குள்ள பாறையை சுவாமியாக வழிபட்டு வருகின்றனர். இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் நேர்த்திக்கடனாக செலுத்தும் கருப்பு நிற ஆடுகளை வைத்து நள்ளிரவில் பலியிட்டு ஆண்கள் மட்டுமே சமைத்து அதிகாலை சாமிக்கு படைத்து பூஜித்த பின்பு அங்குள்ள வெற்றிடத்தில் மந்தரையில் 10,000க்கும் மேற்பட்ட ஆண் பக்தர்களுக்கு கறி விருந்து பரிமாறி கோவில் நிர்வாக கமிட்டியினர் மகிழ்வர். இதில் எவ்வித சாதி மத பேதமின்றி உயர்ந்தோர் தாழ்ந்தோர் வேறுபாடின்றி அனைவரும் சமநிலையில் மந்தரையில் அமர்ந்து கறிவிருந்தை உண்டு மகிழ்ந்த பின்பு சாப்பிட்ட இலையை அதே இடத்தில் விட்டுச் செல்வர். நாளடைவில் அந்த இலைகள் மாயமாகிவிடும் என்பது ஐதீகம். இவ்விழாவில் பெண்களுக்கு அனுமதி கிடையாது. விழா துவங்கிய 3 நாட்களுக்குள் பெண்கள் எவரும் அப்பகுதிக்கு வருவதில்லை.
கிண்டு கிண்டு விடுங்க, போட்டோ எடுங்க.
பின்னாடி தெரியுதா?
இழுத்து விடுங்க. அதுதான் பெரிய வண்டி கொடுத்துருக்க. பெரிய வண்டி அடிய போட்டு.
நைட்ல இருந்து தாக்காயிட்டானே ரோடு கூட்டம். ரொம்ப மிக்ஸ் மிக்ஸ் ஈரமா இருக்கு.
இன்னும் வச்சிருங்க, லைட்டை வைங்க.
போய் அள்ளி வாங்க கொடுங்க.